கூடம் கிடந்தது கோலங்கள் இங்கில்லை, ஆடும் இலயமும் அற்றது அறுதலும், பாடுகின்றார் சிலர் பண்ணில் அழுதிட்டு, தேடிய தீயினில் தீயை வைத்தார்களே. கூடம் வீடு, இன்னொரு பொருள் உடல். கோலம் மாக்கோலம், இன்னொரு பொருள் அழகு. ஆடும் இலயம் கொண்டாட்டம், இன்னொரு பொருள் பிராண ஓட்டம். வெளிப்படத் தெரியும் பொருள் வீடு இருக்கிறது, அதிலே கோலங்கள் அழகுகள் இல்லை, ஆட்டவாட்டம் இல்லை என்பது பாடலின் உட்பொருள். உடல் வெறும் கூடாக கீழே கிடக்கிறது. அது முன்பு செய்து கொண்டிருந்த அழகு அலங்காரங்கள் இப்பொழுது இல்லை. அந்த உடலின் உள்ளே ஓடிக்கொண்டிருந்த பிராண ஓட்டம் ஓய்ந்து விட்டது. ஓய்ந்ததனால் சிலர் ஒப்பாரி வைத்து அழுது தீயை மூட்டி செத்த உடலை எரித்து விட்டார்களே. இருக்கும் வரைதான் எல்லாம், இறந்தால் பிணம்தான் என்பது குறிப்பு. பண் இராகம். ஒப்பாரி வைத்து இராகம் போட்டு அழுவதை பண்ணில் அழுதிட்டு என்கிறார்.